உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் அன்பான வணக்கங்கள். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயணிக்கிறார், வக்ர பெயர்ச்சி. ஸோ இந்த பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீசத்தை நோக்கி அப்படியே ரிவர்ஸ் பயணம் போகிறார். ஸோ அப்போ மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா குருனாவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம், நம்மளோட குழந்தை பாக்கியம், குலதெய்வம், தங்கம், ஃபைனான்சியலாக சொல்ல போனால் தங்கம், பொருளாதாரம், தனம். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், குழந்தைகளுக்கு அவர் தான் நம்மளோட ஆன்மீகத்தை சுட்டி காமிக்கிறது தான். நமக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு நாடின்னு ஒன்று இருக்கும். குரு நாடியை பிடிச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், சரிங்களா? ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா குரு நாடிக்கு உண்டு. அந்த குரு நாடி எப்போ உற்பத்தி ஆகும்னா, எப்போ ஒரு மனிதன் நோயால் அவதிப்படாலும் அந்த நேரத்தில் அந்த குரு நாடி இருக்கும். ஸோ அந்த நாடியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாவே அனைத்து, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னாக்கா வெறுமனே ஆன்மீக ரீதியாக மட்டுமே அதை பார்த்துக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை, என் ராசியை குரு பார்க்குறாரு, ஒரு நன்மையும் வரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல கேட்டுக்கிறோம். நிறைய பேர் என் கிளைண்ட்டாக சொல்லியிருக்கேன், என்ன சார் குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் கடங்காரனாக தான் சார் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம குருனாவே என்னன்னு நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி குரு நம்மளை பார்க்க முடியும்? குருனாவே உடனே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள மட்டுமே குருவாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆற்றல் இருக்குது, அதுதான் சொல்கிறோம். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு குரு பகவான் இருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு மட்டும்தான் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த குரு பார்த்தா கோடி நன்மையா இல்லை குருவை எப்படி நம்மளை நோக்கி பார்க்க வைப்பது? ஏன்னா இது இயற்கையில் ஒரு நிகழ்வு. ஏன்னா பிரபஞ்சத்தில் அந்த குரு என்ற கிரகம் நகரும் போது ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் இந்த குருவுடைய ஆற்றலை நம்ம கையில் மேன்மைப்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. யாருக்கும் கடவுள் வந்து என்ன சொல்ல, எல்லா கடவுளும் மனிதர்களுக்கு வந்து நிபந்தனையற்ற விஷயங்களை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியுது, சில பேரால் பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கல. நம்ம இங்கேருந்து அங்கே ஓடுறோம், அங்கேருந்து இங்கே ஓடுறோம், இந்த கோயில் விட்டு அந்த கோயில். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, டைம் கிடைக்குமா 10 கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். அப்போ அந்த கடவுள் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடுறோம்.
ஸோ அப்போ நமக்கு அதோட முழு பலன்களை கிடைக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்மளுடைய அவசர நிலையும் தான். ஸோ அந்த வாழ்க்கை முறையும் அவசர நிலையும் நம்ம குரு என்னக்கூடிய விஷயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடும். அதனால் இன்றைக்கி குரு பார்த்தாவும் கோடி நன்மை நடக்க மாட்டேங்குது. ஆனால் குரு பார்க்காத விஷயத்தினால ஏற்பட உபாதைகள் மட்டும் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்வுல அதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுவோம். இந்த நிகழ்வு குரு வக்ரம் அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த பலன்களை எவ்வாறு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை தான் டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஒரு திருப்பத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருதுன்றதான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஒரு சிறப்பான பயிற்சின்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட அந்த மன அழுத்தம் நீங்கி மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியது. நிறைய பேருக்கு அந்த குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியது. ஏன்னா இந்த காலத்தில் என்னென்னாக்கா பணம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்கள் பாக்கெட் அக்கௌண்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேணும்னு சொன்னாலும் சரி, வேணாம்னு சொன்னாலும் சரி, ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்பக்கூடிய ஒரு காலம். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னக்கா மறைமுக சேமிப்பு செய்வாங்க. நிறைய பேர் காசை எடுத்துகிட்டு போய் இன்சூரன்ஸ் போடுறது, இல்லை எஃப்டி போட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான மறைமுக சேமிப்புகளை செய்யணும். அதை விட்டுட்டு அவங்ககிட்டயாவது வந்து கடன் கேட்டான், வட்டி நிறைய கொடுக்குறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னா அதோடு அதை மறந்துடணும். சரிங்களா? ஏன்னா இயற்கை நமக்கான சில வாய்ப்புகளை உருவாக்கும். அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்துவது நம்ம கையில் தான் இருக்கு. நிறைய வட்டிக்கு ஆசைப்பட்டு எவன்கிட்ட கொடுத்துட்டா, அவன் 5 ரூபா வட்டி கொடுக்குறான், 10 ரூபா வட்டி கொடுக்குறான், எங்கேயோ போய் டாக்குமெண்ட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா வட்டியும் வராது, கொடுத்த காசும் திருப்பி வருவது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் அதுக்கு வாங்குறது ஒரு செலவு பண்ணி வாங்கி ஒரு நிம்மதியை இழந்து வாங்கணும். அதுக்கு பதில் எங்கேயோ ஒரு இடத்துல பேங்க்கில் ஒரு எஃப்டி போட்டு வைக்கிறது, இல்லை ஒரு தங்க நகையில் முதலீடு செய்வது, இல்லை தங்க நகையை வாங்கி வச்சுக்கிறது, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இது குறைந்த லாபம் கொடுக்கும். ஆனால் பொருள் உங்கள் கையிலே இருக்கும். ரெண்டுமே முதலீடு தான். அது எது செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், எது செய்தால் பிரச்சனை என்பதை ஒன்றுக்கு 1000 வாட்டி யோசித்து செஞ்சு சரியா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த குரு வக்ர பெயர்ச்சி நிறைய முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி அந்த முதலீடாக மாத்துறதா எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட கொடுத்து விரயம் பண்ணுவதா என்பது நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும்.
மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னக்கா இந்த குலதெய்வ வழிபாட்டில் வந்து வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடை செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருப்பாங்க, போக முடியாது, சரிங்களா? ஸோ அப்போ அது என்னக்கா வீட்டில் இருந்தே குலதெய்வ வழிபாடை செஞ்சுக்கணும். நீங்கள் குலதெய்வ வழிபாடை போகும்போது வாய்ப்பு கிடைச்சா போகும். ஏன்னா நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போவேன்னு அடம் பிடிச்சி போனீங்கன்னா வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனையும் சேர்த்து கொண்டு வந்து, சரிங்களா? ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனையை குலதெய்வத்தின் மூலமாக கொண்டு வரணுமா, இல்லை வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடை செஞ்சு நிம்மதியாக இருக்கணுமா என்பதை நீங்களே டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கிறது என்பதை தான் நம்ம சொல்ல முடியும். செய்யறதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவரவர்களுடைய சுய விருப்பத்து. ஏன்னா இப்போ நம்ம சொல்றது எல்லாமே நீங்கள் முழுசாக கேட்க போறீங்களா என்ன? என்ன மாதிரி 1000 பேரை பார்க்க போறீங்க, அதில் எது செய்யறதுன்னு தெரியாமல் குழம்ப போறீங்க, இதான் நடக்கும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் தெளிவாக யாராவது ஒருத்தரை நம்பி செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாகும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னன்னாக்கா 10 பேர்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்கிறது, கடைசி எதையுமே செய்ய முடியாமல் குழம்புவாங்க. ஏன்னா இதுதான் விருச்சிக ராசியோட அந்த ராசியோட தன்மையே அப்படிதான். 10 பேர்கிட்ட அட்வைஸ் கேட்டு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, அந்த யூடியூப் பார்த்து இந்த யூடியூப் பார்த்துட்டு கடைசி எது செய்யறதுன்னு தெரியாமல் எதையோ ஒன்று செஞ்சு அதன் மூலயமா ஒரு பிரச்சனையை வாங்கிட்டு. ஸோ அதனால் உங்களுடைய அந்த வேகம் விவேகமாக மாற்றிக்கணும், படபடப்பை நிதானமாக மாற்றி, இது ரெண்டும் செஞ்சீங்கன்னாவே வச்சுக்கிங்களேன் உங்கள் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு போகும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.